நல்ல ஒரு கூலிங் ஸ்டார்ட் ஆயிட்டு நமக்கு இங்கே வந்து ஒரு ராஜ மரியாதை. என்னடா ராஜ மரியாதைன்னு கேட்குறீங்களா? சில பேர் கேட்குறாங்க, இவ்வளோ நேரம் டியூட்டி பார்க்குறியா, ஓட்டி கொடுப்பாங்களா அப்படின்னு. அப்படின்னா என்னங்கன்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு நிலமை.
هاي شباب، السلام عليكم.
ஹேல்பர்க் زين ولا مو زين هالبرد؟
حيل برد.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். செம்ம கூலிங்கு எப்பா. நேற்று ஒரு மழை பெஞ்சிச்சு. ஸோ அந்த மழையிலேருந்து ஸ்டார்ட் ஆன கூலிங்னா முடியல. என்னடா வெயில் அடிக்குது கூலிங்காக இருக்குன்னு சொல்கிறதானே பார்க்குறீங்க. நான் ரூம்லேயே வெளியே வந்த பிறகு வெயில் தான் அடிக்குது. இருந்தாலும் இந்த கையிலலாம் எந்த எந்த விதமான ஒரு சொரணையும் இல்லை. பயங்கரமாக குளிருது. ஓ, நல்ல ஒரு கூலிங் ஸ்டார்ட் ஆயிட்டு. இந்த கூலிங் ஸ்டார்ட் ஆகணும் என்ன தெரியுமா, ஒரு தலைவலி, முட்டிலாம் வலிக்கும், உடம்புலாம் டயர்டாகும். ஆக்சுவலாக உள்ள ஒரு டிஷர்ட்டு, அதாவது ஃபுல்லாக ஒரு பனியன் போட்டு அதுக்கு மேலே டிஷர்ட்டு, அதுக்கு மேலே இந்த ஹூடி போட்டிருக்கேன். அப்படி போட்டும் குளிருது. நானே ஆக்சுவலாக இன்னைக்கு தான் சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறேன். கடந்த ஒரு ஒன் வீக்கா நான் சைக்கிள் எடுத்துகிட்டு போகல. ஏன் அப்படின்னா திடீர்னு மழை. ஸோ மழையில் நம்மளால சைக்கிள் ஓட்டிட்டு போக முடியாது. அப்படி நம்ம போனோம் அப்படின்னாலும் முதுகில் சேர வாரி அடிக்கும். ஸோ அதனால் நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு போகாமல், ஸோ இன்னைக்கு தான் சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறேன். இன்னைக்கு செம்ம வெயில். பட் ஆனால் அந்த வெயிலுன்னு சொன்னால் வெளிச்சம் மட்டும்தான் இருக்க தவிர அதுலேருந்து ஒரு சொட்டு கூட சூடு இல்லை. கூலிங்கு எத்தனை டிகிரியில் அடிக்குதுன்னு போகிறோம். ஸோ நம்ம கடைக்கு போயிட்டு பார்ப்போம் எத்தனை டிகிரி கூலிங். இனிமேல் இப்படிதான் நம்ம நிலமை. டவுட்டு தான், நம்ம வந்து குவைத்தில் இருக்கோமா இல்லை வேற எதுவும் பனி பிரதேசத்தில் இருக்கோமா அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி இருக்கு. நேற்று கூட மழை பெய்யும் பொழுது ஐஸ் தட்டி மழை பெஞ்சிச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு.
எல்லாரும் கூலிங் வந்துட்டுனா இப்போ சூப்பர்ரா கிளைமேட்டு செம்மையாக இருக்கும் கூலிங் வந்துட்டு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த கூலிங்கும் கஷ்டம்தாங்க. ஏன்னா காலைல எந்திரிக்கவே முடியல. ஒரு எப்படி சொல்கிறது, பயங்கரமான கூலிங்காக இருக்குது. இழுத்து போத்திட்டு தூங்கணும் போல். அப்படி காலைல எந்திரிக்க முடியல ஒன்று. ரெண்டாவது இந்த கூலிங்கில் உடம்பெல்லாம் வலிக்குது. இப்பயே நான் சைக்கிள் ஓட்டிட்டு வரேன் இல்லையா, எனக்கு இந்த கையெல்லாம் எந்த விதமான ஒரு சொரணையும் இல்லை, ஏதோ பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. அடுத்தது இன்னொன்று ஒன்று என்ன கடுப்பு அப்படின்னா, காலையில் தண்ணியை திறந்தோன்னு வச்சிங்க, என்னங்க அருவி தண்ணி கூலிங்கு. இங்கே வந்து தண்ணியை திறந்து பாருங்க, அருவிலாம் தோத்துரும். ஏதோ ஐஸ் கட்டி அள்ளி மேலே கொட்டுற மாதிரி இருக்குது கூலிங்கு. ஐயோ சரி இதெல்லாம் போட்டோன்ட்டு இருந்தா இந்த கூலிங்கில் கொஞ்ச நேரம் இருந்தோம் அப்படின்னா தலைவலி வந்துடுது. மூணாவது இந்த தலைவலி வந்துச்சுன்னா அந்த நாள் பூரா அப்படியே ஒரு மாதிரியாக தான் போகும். என்ன பண்ணுறது? அதான் நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா, வெளிநாட்டுக்குன்னு வந்துட்டோம் அப்படின்னா இங்கே வேலை கஷ்டத்தை மட்டும் நம்ம அனுபவிக்க முடியாது. இந்த மாதிரி டெம்பரேச்சர் சேஞ்சு, வெயில், மழை, கூலிங்கு, ஸோ இது எல்லாத்தையும் கடந்து தான் போகணுங்க. என்ன பண்ணுறது? இப்போ நானே ஊருக்கு வந்தேன்னு வச்சிங்களேன், சும்மா இருக்க மாட்டேன். ஊட்டி, மூணாறு, கொடைக்கானல் இந்த கூலிங் பிளேஸாக தேடி போக ஆரம்பிப்போம். அது எல்லாரும் போகிறது தான். பட் இங்கே கூலிங் வந்தோடனே ஐயோ என்னப்பா கூலிங் முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது நிலமை. என்ன பண்ணுறது? முன்னாடிலாம் நான் சைக்கிள் ஓட்டிட்டு வரும் பொழுது ஸோ இந்த இடத்துலலாம் இறங்கி நடக்க ஆரம்பிச்சுக்குவேன். ஏன்னா மிதிக்க முடியாது, இதுக்கு மேலே ரோடு ரொம்ப சர்வலாக மேலே மேடாக ஏறும் அப்படிங்கிறனால. பட் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பரவாயில்ல, அப்படியே லைனாக நம்ம ஓட்டி ஓட்டி ஸோ நமக்கு வந்து பழகிடுச்சு. அதே மாதிரி நம்ம சைக்கிளில் போகிறோம் அப்படின்னா நமக்கு இங்கே வந்து ஒரு ராஜ மரியாதை. என்னடா ராஜ மரியாதைன்னு கேட்குறீங்களா? இப்போ பாருங்க அந்த ராஜ மரியாதையை. ரெட் சிக்னலில் இருக்கா, நான் போவேன், யாரும் என்னை எதுவும் கேட்க முடியாது. இப்படி தான் சொல்லிட்டு போவேன். அன்றைக்கி போலீஸ் வந்துச்சு, இருங்க பார்ப்போம் இன்னைக்கு அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ தூரம் மிதிச்சுட்டு வந்துட்டு இங்கே ஸ்லோ பண்ணிட்டு திரும்பி நம்மளால் பிக்கப் பண்ண முடியல. நான் போகிறதுக்குள்ளே சிக்னலே ஓப்பன் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஐயோ அது ஓப்பன் ஆனால் என்ன, ஆகலைன்னா என்ன, வண்டி வரல. ஸோ அதனால் நான் கிராஸ் பண்ணி போகிறேன். நம்பலனா பாருங்க, இந்த ரெட் சிக்னலை கிராஸ் பண்ணக்கூடாதான் சட்டப்படி. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அங்கேருந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்துட்டேன். கிட்ட வந்து நிறுத்திட்டு திரும்பி பிக்கப் பண்ணுறதுங்கிறது அது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் அப்படியே ஓட்டிட்டு வந்துட்டேங்க. ஏன் அப்படின்னா இந்த சிக்னலில் கேமரா கிடையாது, அந்த ஒரு காரணத்தினால. ஸோ அப்படி கேமரா இருந்தால் மட்டும் உனக்கு ஃபைனாக போட போகிறாங்க, நீ என்ன நம்பர் பிளேட்டாக வச்சுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைன் போட மாட்டாங்க, நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டெய்லி இந்த ரோட்டில் தான் நம்ம போயிட்டு வரோங்கிறனால நோட்டீஸ் பண்ணி ஒரு நாள் நம்மளை தூக்கிடுவாங்க, நீ என்ன ரூல்ஸை மீறுற அப்படின்னு. சைக்கிளாக இருக்கிறனால நம்மளை எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்ம இதே ப்ரொசீஜராக போனால் நம்மளை எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்ம தலையில் ஹெல்மெட் கிடையாது, இந்த மாதிரி ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தப்பு தானே. இருந்தாலும் என்ன பண்ணுறதுங்க, டியூட்டிக்கு வேறு டைம் ஆயிட்டு. போவோம், பார்த்துப்போம் என்ன தான் வருதுன்னு. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? இந்த மாதிரி படத்தில் யாராச்சும் ஒரு டைலாக்கை பேசி விட்டு போயிடுறாங்க. இதை ரியல் லைஃப்பில் நம்ம பண்ணோம் அப்படின்னா அது நமக்கே ஆபத்தாயிடுது. ஏமாடி முடியலைங்க, வேர்க்கவே இல்லை, ஆனால் இழைக்குது. ஏன் வேர்க்கலைன்னா கூலிங் அந்த மாதிரி இருக்குல்ல, அதனால் குளிர் ஸ்டார்ட் ஆகிட்டா நமக்கும் ஒரு ஜாலி தான். அது என்னடா ஜாலின்னு கேட்குறீங்களா? இந்த குவைத்தெல்லாம் பாலைவனத்தில் டென்ட்டு போட்டு இந்த கூலிங்கை என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில். ஸோ அந்த மாதிரியான டென்ட்டுக்கும் நம்மளும் போகலாம். ஏன் அப்படின்னா என்னோடய ஓனர் ஸோ இந்த மாதிரி டென்ட்லாம் ஒரு இடத்துல போட்டிருக்காரு. ரீசெண்டாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் அதெல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சுட்டு வந்தோம், நானும் என்னோடய ஓனரும் போய். இதுக்கெல்லாம் சம்பளம் கொடுப்பாங்களா அப்படின்னு ஃப்ரெண்டுகிட்ட சொன்னால் அவர் கேட்குறாரு. அப்படிலாம் கிடையாதுங்க. சில பேர் கேட்குறாங்க, இவ்வளோ நேரம் டியூட்டி பார்க்குறியா, ஓட்டி கொடுப்பாங்களா அப்படின்னு. அப்படின்னா என்னங்க கேட்குற மாதிரி ஆயிடுச்சு நிலமை. ஆக்சுவலாக என் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் சேல்ரி தான், இந்த ஓட்டியோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தா காசுலாம் கிடைக்குங்கிறாங்க. எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி கொடுத்ததில்லை, நானும் அந்த மாதிரி கேட்டதில்லை. ஏன் அப்படின்னா நான் என்னோடய ஷாப்பை பார்க்குறது என்னோடய ஓன் ஷாப் மாதிரி தான். ஸோ அதனால் நான் பெருசாக இது பண்ணல. அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் இந்த ஓட்டிக்கு நம்ம கணக்கு பார்த்தோம் அப்படின்னா ஓனர் நமக்கு செய்கிற சலுகையில் அவரும் கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிடுவார் அப்புறம். ஸோ அதனால் நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன சலுகையும் கிடைக்காம போயிடும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஓட்டிலாம் கேட்கல. இதே நம்ம ஒரு கம்பெனிக்கு வந்தோம் அப்படின்னா கேட்கவே வேணாம், அவங்களே கொடுப்பாங்க ஓட்டி. அது கம்பெனி, இது என்ன இப்போ இதுவும் ஒரு கம்பெனி தான், பட்டு சின்ன கம்பெனி. ஸோ இந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஏன்னா இதில் ஒரு ஃப்ரீ ரைட் போகும். நம்ம பின்னாடி வண்டி வருதுன்னு பார்க்காம நம்ம வந்து ஐயோ என்ன தமிழ்நாடு சவுண்ட்லாம் கேட்குது. ஸோ நம்ம பின்னாடி வண்டி வரதை பார்க்காம நம்ம இந்த ரோட்டில் ஏறிட்டோம்னா நமக்கு தான் பிரச்சனை. அது மாதிரி இந்த ரவுண்டை போட்லேயும் இந்த கார்லாம் ஸ்ட்ரைட்டாக போகும். அந்த காரை பிடிச்சி நம்மளும் போயிட்டோம் அப்படின்னா இந்த ரவுண்டை போட்டால் ஈஸியாக கிராஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒன் சைடை கிராஸ் பண்ணியாச்சு. அனதர் சைடில் வண்டி அங்கேயே ஒன்று வருது, அதுக்குள்ளே ஓடிடு. ஸோ இதுலேருந்து இந்த இடம் தாங்க பயங்கர டஃப்பு. எவ்வளோ மேடாக ஏறுது பார்த்தீங்களா அந்த இடம். ஐயோ, இந்த இடத்துல நின்று போகிறதுக்குள்ளே அடுத்து ஃப்ரீ ரைட்லேயும் கட் பண்ணி வர கார்ஸ் இந்த பக்கம் வரும். ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நான் இப்போ ரைட் ஏற போகிறேன், அதனால் அந்த ஃப்ரீ ரைட் கார்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா எல்லாம் ஸ்பீடாக தான் வரும். ஸோ இப்போ கார் வரல. இப்போ அது மேக்ஸிமம் இந்த இடம் தான் ஆக்சுவலாக பயங்கரமான ஒரு டஃப் பிளேஸ். சைக்கிள் வேற டக்கு டக்கு சவுண்டு கேட்குது செயின். ஏன்னா இங்கே நிறைய ப்ரெஷர் கொடுக்குறோம் அதனால. ஓ எப்பா, ஒரு வழியாக இந்த மலையை ஏறியாச்சு. ஸோ இந்த மலையை ஏறிட்டோம்னா இதுக்கப்புறம் ஃப்ளாட் ரோடு தான். இங்கேருந்து ஒரு அதிகபட்சம் நாலு நிமிஷம் தான் ஆகும் என் கடைக்கு போகிறதுக்கு. ஆனால் இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. நான் மொத மொதல் சைக்கிள் ஓட்டிகிட்டு வரும்பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிட்டு. அதாவது நான் ரூம்லேருந்து என்னோடய கடைக்கு போகிறதுக்கு. ஸோ இப்போ வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகுது. ஏன்னா இப்போ கொஞ்சம் சைக்கிள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டுறோம். அதுமாதிரி எங்கேயும் இறங்கி தள்ளல, ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் தள்ளுறோம் இல்லையா. ஸோ அதனால் அப்படின்னு நானாக நினச்சிக்கிறேன். ஐயோ முடியலையே. என் கடையை எல்லாரும் கேட்குறீங்க. ஆக்சுவலாக இந்த ரோடோட நேமு என்ன அப்படின்னா ஜஹராலேருந்து ஆறாம் நம்பர் போய் ஏற போகிற ஒரு ரோடு இதுதான். ஸோ இந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ஆறாம் நம்பர் வந்துடும். ஆறாம் நம்பர் மீன்ஸ் என்ன அப்படின்னா ஊரில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஊர்லலாம் எப்படி ஒரு ஒரு ரூட்டுக்கு திருநெல்வேலி பைபாஸ், சென்னை பைபாஸ்னு பேர் வச்சுருப்பாங்களா. ஸோ இங்கே அந்த மாதிரி கிடையாது. ஆறாம் நம்பர் ரோடு, நாலாம் நம்பர் ரோடு, அஞ்சாம் நம்பர் ரோடு, எண்பதாம் நம்பர் ரோடு. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸில் தான் ரோடு இருக்கும்.
இதில் ஒரு ஒரு ரோடுக்கும் ஒரு ஒரு கனெக்டிங் ஏரியாஸ் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம டெஸ்டினேஷனுக்கு ஈஸியாக போகலாங்க. இப்போ ஆறாம் நம்பர் ரோடு வர்றதா அதில் நம்ம பார்த்தா கடை தெரிஞ்சிடும், அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னால் சைக்கிள் ஓட்டிகிட்டு பேசிக்கிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் கடைக்கு போயிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். கூலிங் அடிப்பொலி. இப்போ கடைக்கு போனோம் அப்படின்னா நமக்கு தெரியாது கூலிங், ஏன்னா கடை உள்ள தான் உட்காந்துருப்போம். இந்த கூலிங் வந்துட்டு அடுத்த பிரச்சனை என்ன தெரியுமா, கடையில் இருக்கிற எங்களுக்கு ஈ அதிகமாகிடும். ஸோ இந்த ஈ அதிகமாயிட்டுனா கடுப்பாகும், அது ஒரு பக்கம். காதில் வந்து பொயின்னு கத்திட்டே இருக்கும். செம்ம டயர்டுங்க. நான் கடைக்கு போயிட்டே கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக நம்மளோட சைக்கிளை நம்ம பார்க்கிங்கில் போட்டு பூட்டிட்டு ஸோ கடைக்கு வந்தாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
نعم.
ஹலோ ஹபீப், شلونك؟
كيف حالك؟
الحمد لله. اليوم بارد هيل
اوف، بارد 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 واجد.
قول هاي.
هاي شباب، السلام عليكم.
ஸோ இவர் நம்ம கடைக்கு புதுசாக வந்திருக்கிறார். ஏற்கனவே கூட வேலை பார்த்தாரு. ஸோ அவருக்கு திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்காப்புல. இவர் வந்து சூதான் அந்த நாட்டில் இருந்து வந்திருக்காரு. ஸோ இப்போ நம்ம கடைக்கு வந்தாச்சு. நம்மளோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் கடைக்கு வந்துட்டு கடையில் இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சாச்சு. கடைக்கு வந்த பிறகு என்னதான் வேலை அப்படின்னா, என் கூட இங்கே ஒருத்தர் சூதானி இருக்கார் அப்படின்னு சொன்னாலே, அதாவது சூடான் நாட்டை சேர்ந்தவர் ஒருத்தர் இருக்கார், என் கூட வேலை செய்கிறாருன்னு. ஸோ அவருக்கு டியூட்டி முடிஞ்சிடும் நான் வந்த பிறகு. ஸோ அதனால் வந்த பிறகு கணக்கு பார்த்து என்ன ஏது அப்படிங்கிற இதெல்லாம் ஃபுல்லாக நோட் பண்ணிக்கிட்டு அவரை சலாம் அலைக்கும்னு சொல்லி அனுப்பி விட்ருவோம். ஸோ இப்போ ஆக்சுவலாக நான் கடையில் இருக்கேன். கடை உள்ள ஒரு மிதமான கூலிங், ஏசிலாம் ஓடல பின்னாடி, ஆனால் விண்டு ஓப்பனில் இருக்குது, பட்டு ஏசிலாம் ஓடவே இல்லை. கடையை விட்டு வெளியே போனோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்குது கூலிங், நிற்கவே முடியல வெளியெல்லாம் போய். ஏன்னா கூலிங்கிறத தாண்டி காற்று, அந்த காற்றோட அதுதான் நம்மளை வந்து அப்படியே பயங்கரமாக கூலிங் ஆக்குது. ஸோ இப்படி கடையிலேருந்து இங்கே வெளியே வந்தோம் அப்படின்னா ஊ செம்ம கூலிங்கு. ஆனால் கேட்போம். ஹலோ அலிம் ஷோன் பாரத்
بارد حيل.
هل بارد زين ولا مو زين هذا برد؟
حيل برد. زين مو زين.
زين مو زين؟
زين مو زين.
إيه ليه؟
يلبس فروه الحين.
اه تلبس لازم هذا.
لازم برد حيل.
ايه والله امس بالليل نفس الشيء. முன்னெல்லாம் கடைக்கு வேலைக்கு வந்துட்டு கடை கஸ்டமரே இல்லைன்னா இந்த மாதிரி சேரில் போட்டு எல்லாம் உட்காந்துருப்போம். ஸோ இப்போ பாருங்க, ஒரு ஆளையும் காணோம் வெளியே.
ஏன்னா அப்படி குளிருது. இது ஸ்டார்டிங், இன்னும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சேஃபாக இருந்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ கிளைமேட் சேஞ்சில் எல்லாருக்கும் ஃபீவர், கோல்டு இந்த மாதிரியான வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே லைட்டாக உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா டேப்லெட் எதுவும் ஊரில் எடுத்து வந்தீங்கன்னா அதை போட்டுங்க. அப்படி டேப்லெட் கிடைக்கல அப்படின்னா இங்கே தமிழ் மெடிக்கல்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அவங்கள்ட்டேருந்து நம்ம ஊர் டேப்லெட் போட்டு ஸோ கொஞ்சம் ஹெல்த்தியாக வச்சுங்க. ஏன்னா நமக்கு ஒன்றுனா இந்த நாட்டில் நம்ம தான் பார்த்துக்கணும், நம்மளை யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் குளிரில் கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது என் சைட்லேருந்து நான் பார்க்குற ஒரு கஷ்டம். இது இல்லாமல் டிரைவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கார்லேயே சுற்றிக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ கண்டிப்பாக நம்ம சும்மா நிற்கிற இடத்துல லைட்டாக காற்று நம்ம மேலே பட்டாலே அவ்வளோ கூலிங்காக இருக்குது. இது ட்ராவலில் இருக்கும்போது எவ்வளோ கூலிங்காக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார் கழுவுறது, நம்மளால் காலையில் எந்திரிச்சு கை காலே கழுவ முடியல, அவ்வளோ கூலிங்காக இருக்குது. இதில் கார் கழுவுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய இது. ஏன்னா அந்த ஈரத்துலேயே நின்று கழுவுறது. ஸோ டிரைவராக இருக்கிற நீங்கள் கொஞ்சம் ஒரு கேளுங்க, கூலிங் ரொம்ப ஓவராக இருக்குது, ஒன் அவுட் ஒரு நாள் இல்லை டூ டேஸ் ஒன்ஸ் நான் கார் கழுவுறேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. சில பேர் அக்செப்ட் பண்ணுவாங்க, சில பேர் எங்கெங்க அதெல்லாம். ஸோ இந்த மாதிரி தான் குவைத்தில் கூலிங் இருக்கும். இப்போ தான் ஸ்டார்டிங். ஃபஸ்ட் டைம் நீங்கள் குவைத்துக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கிளைமேட்டே எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரும் வந்து மீட் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய், சி யூ. நான் உங்கள் நானும் Vlogger.